Hi friends, welcome back to the internet cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 3 மாதத்துக்கு வந்து எப்படி gas சிலிண்டர் வந்து இலவசமாக வந்து apply செஞ்சு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, எல்லாருக்குமே நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த 3 மாதம் free gas வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து கிடையாது. ஒரு சில பேருக்கு மட்டும்தான், குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் அந்த 3 மாதம் gas சிலிண்டர் வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே வந்து எல்லாருக்குமே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி கிளப்பியிருக்காங்க மீடியாலையும் நியூஸ்லையும் சரி. இது வந்து எல்லா டீட்டெயிலுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் வீடியோவில், கடைசி வரைக்கும் பார்த்தா தான் புரியும் உங்களுக்கு. அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த 3 மாதத்துக்கு வந்து gas சிலிண்டர் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டுமே இல்லாமல் ஃப்ரீயாக வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொரோனா வைரஸ் பாதிப்பினால் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு 3 மாதம் இலவச எரிவாயு திட்டத்தை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து இந்த திட்டத்தை வந்து அறிவித்தாங்க. தொற்று நோய், அதாவது கொரோனா நிவாரணமாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ள 3 மாத இலவச gas திட்டத்தை வழங்கும் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இணைந்து விட்டீர்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து 3 மாதம் வந்து இலவசமாக வந்து பெற முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா PM Ujjwala Yojana திட்டம். அதாவது ஷார்ட்டாக சொல்லணும்னா Pradhan Mantri Ujjwala Yojana scheme அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த scheme வந்து பார்த்திங்கன்னா 2011 கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஸ்கீமில் வந்து யாரெல்லாம் அடங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க, அதாவது வருமானம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கீமில் வந்து அடங்குவாங்க. இந்த ஸ்கீமுக்கு வந்து apply பண்ணணும்னா நீங்கள் வந்து லேடிஸாக இருக்கணும், அதாவது பெண்கள் மட்டும்தான் அந்த ஸ்கீமுக்கு வந்து apply பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமான குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்படி apply பண்ண போகிறீங்க இந்த ஸ்கீமுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் வந்து யாருக்குமே யார் பேர்லேயுமே வந்து இதுக்கு முன்னாடி gas வந்து நீங்கள் வந்து apply பண்ணியிருக்கக்கூடாது. அதாவது எல்பிஜி gas வந்து உங்கள்கிட்ட வந்து மானியம் வந்து நீங்கள் பெற்றிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா மட்டும்தான் அந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து apply பண்ண எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் யாரெல்லாம் பயன்பெறலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைத்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களும் இந்த திட்டத்தில் பயனடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சமூக பொருளாதாரம் மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பின் தரவுகளின் அடிப்படையில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்கள் அடையலாம் என்று குறிப்பிட்டிருக்காங்க.
அதாவது 2011 வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுத்தாங்க. அந்த கணக்கெடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து இந்த pradhan மந்திரி நம்ம மோடி அவங்க தான் இந்த scheme வந்து லான்ச் பண்ணாங்க. நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டுக்குமே இது வந்து பொருந்தும், நம்ம தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். நிறைய பேர் வந்து இது மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க இந்த ஸ்கீமில் ஃப்ரீயாகவே gas சிலிண்டரு. அவங்களுக்காக மட்டும்தான் இந்த scheme. அதாவது இந்த கொரோனா பாதிப்பால் யாரும் வேலைக்கே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலை இருக்கிறனால சரி ஓகே 3 மாதத்துக்கு நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்கலாம் நம்ம மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த scheme வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட கேட்குறதும் சரி, கமெண்ட்டில், வாட்ஸ்அப்பில், Instagram எல்லார்ட்டையும் கேட்குறாங்கன்னா, நம்ம வந்து இப்போ நார்மலாக எல்லாருமே இப்போ நீங்கள்லாம் gas வந்து காசு கொடுத்து, அதாவது நார்மலாக நீங்கள் போய் அந்த எல்பிஜி ஏஜென்சியை அந்த அவங்க போய் நீங்கள் apply பண்ணி வாங்கியிருப்பீங்க. அவங்க வந்து வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா வந்து கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தர மாட்டாங்க. நீங்கள் வந்து காசு கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து ரெகுலராக ஒரு 500 ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். மீதி காசு வந்து அவங்க வந்து மானியமாக போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி PM Ujjwala Yojana இந்த ஸ்கீமில் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இந்த 3 மாதத்துக்கு ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கிற முடியும். இது வந்து தெளிவாக சொல்லிட்டேன். இந்த PM Ujjwala Yojana இந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படி apply பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். விண்ணப்பிப்பது எப்படி? வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அனைத்து குடும்பங்களில் உள்ள வயதுக்கு வந்த எந்த பெண்மணியும் வைப்புத்தொகை இல்லாத இந்த சமையல் எரிவாயு இணைப்புக்கு உஜ்வாலா திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கலாம். அந்த வீட்டில் உள்ள எந்த உறுப்பினர் பெயரிலும் சமையல் எரிவாயு இணைப்பு இருக்கக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையில் அடிப்படையில் கூறப்படுகிறது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் apply பண்ணுறதுக்கு பெண்மணி, அதாவது அந்த வயதுக்கு வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா apply பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட வந்து கேஸு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இந்த உஜ்வாலா யோஜனா அந்த ஸ்கீமுக்கு வந்து இப்போ நான் இந்த வீடியோ பார்த்துட்டு apply பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சவங்க வந்து பார்த்திங்கன்னா தேவையான ஆவணங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அட்டை, அதாவது BPL card அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒன்று. புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை கவர்மெண்ட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க, உங்கள் ஃபோட்டோ இருக்கிற மாதிரி ஒரு ப்ரூஃப் கேட்குறாங்க. அடுத்து வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்குறாங்க. Ration card, smart ration card and பழைய ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ் கேட்குறாங்க. LIC policy கேட்குறாங்க. அடுத்து வந்து அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் வந்து பேங்க் பாஸ்புக். இது எல்லாமே இருந்தால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து apply பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி எப்படி apply பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ போடலாம். 2-3 கமெண்ட்ஸு வந்துச்சுன்னா கூட நான் போடுறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த scheme வந்து தெரியறது கிடையாது. அதனால கூட நம்ம சேனலையும் போடலாம். ஏன்னா நிறைய பேர் படிக்காதவங்க வந்து நிறைய பேர் நம்ம ஊர்லேயே இருக்காங்க தமிழ்நாட்டில். நீங்கள் படித்தவங்க தான் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லணும். அதனால் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, போட்டு காட்டுங்க இந்த மாதிரி ஸ்கீம்லாம் இருக்குங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பயன்படட்டும். இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேஷனுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன வீடியோ வேணுங்கிறதையும் கமெண்ட்டில் தெரிவிச்சிங்கன்னா நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். சரி, நன்றி, வணக்கம்.